உங்களை உருவாக்கி வளர்ப்பதில் அவர் சிறந்தவர். உங்களை விடுதலையாக்குவதை விட, அப்படி சொன்னா சரி, உங்களை விடுதலையாக்குவதை விட உங்களை வளர்த்து உருவாக்குவதில் கர்த்தர் சிறந்தவராயிருக்கிறார். அப்படின்னா நல்லா கவனிக்கணும். உங்களை வளர்த்து உருவாக்கணும்னு அவர் நினைக்கும் போது எல்லா பிரச்சனையிலும் உங்களை விடுவிக்க மாட்டார். சொல்லல நீங்க. ஆமென். ஏன்னா நீங்க நீ விடுதலை கேட்டு தான் வந்திருப்பீங்க அப்படின்னு. ஆண்டவர் என்னை இப்போதே விடுவியும். ஆண்டவர் உங்களை அப்போவே விடுவிச்சிட்டா உங்களுக்கு டெவலப்மெண்ட் இல்லை. என்ன சொல்றேன்? My God majors in developing you and minors in delivering you. சில விஷயத்துல உன்னை விடுவிப்பாரு, சில விஷயத்துல உன்னை விடுவிக்க மாட்டாரு. ஏன்னா உன்னை விடுவித்தா அங்க டெவலப்மெண்ட் இல்லை. உன்னை விடுவிக்காம அந்த துன்ப பாதையில கொஞ்ச தூரம் நடத்தினாதான் நீங்க டெவலப் ஆவீங்க. யா, எனக்கு ஆமீன் வராதுன்னு தெரியும். ஆபிரகாமுக்கு கர்த்தர் நான் உனக்கு ஒரு மகனை தருவேன்னு சொன்னார். அந்த மகன் பிறப்பதற்கு ரெண்டரை வருஷம் ஆச்சு. ஒருத்தராவது சொல்வீங்கன்னு பார்த்தேன். இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. ஆனா இருபத்தஞ்சு வருஷத்துல ஆண்டவர் அவருடைய உடனே விடுதலை கொடுக்கல, கேட்ட கற்பக்கனி உடனே கொடுக்கல. ஆனா இருபத்தஞ்சு வருஷத்துல கர்த்தர் ஆபிரகாமை விசுவாச தகப்பனாக டெவலப் பண்ணினார். I repeat, my God majors in developing you and he minors in delivering you. ஆனா இன்னைக்கு நமக்கு தேவை என்ன தெரியுமாங்க? உடனடி விடுதலை தான் மனுஷன் தேடுகிறான். அவன் உடனடி விடுதலை விட உன்னை உருவாக்கி வளர்த்து நீ ஒரு நாள் சொல்லணும், நான் இளைஞனா இருந்தேன், முதிர் வயதும் உள்ளவனானேன், நீதிமான் கைவிடப்படுவதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறைந்து திரிவதும் கண்டதில்லை என்று பல சாட்சிகளை சொல்லும் ஆழங்களில் தான் உன்னை கர்த்தர் வளர்க்கிறார். ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்களா? ஆமென். சில நேரங்களில் உங்க டைம் ஃப்ரேம்ல வந்து கர்த்தர் ஒர்க் பண்ண மாட்டார். சில நேரங்களில் அவருடைய டைம் ஃப்ரேம்ல தான் கர்த்தர் ஒர்க் பண்ணுகிறார். அவர் அதை செய்யும் வரைக்கும் நீங்கள் பொறுமையோடு காத்திருக்கிறவர்களா இருந்தால் சில விஷயங்களில் உங்களையும் வளர்ப்பார், உங்க பிரச்சனையும் முடிப்பார். ஒரு அலைய சொல்ல மாட்டீங்களா? பக்க சொல்லுங்க, என்னதான் ஆனாலும் பரவாயில்ல, பொறுமையோடு அவருக்காக நீங்கள் காத்திருங்கள். ஆமென். தாவீது நினைச்சிருந்தா ரெண்டு மூணு இடத்துல சவுல ஒரே வெட்டா வெட்டிட்டு ராஜா ஆயிருக்கலாம். அந்த வாய்ப்பு தனக்கு கிடைச்சது. ஆனா தாவீது என்ன தெரியுமா சொன்னான்? என் கையால நான் என் ராஜரீகத்தை அவசரப்படுத்தி நானாகவே சிங்காசனத்தில் ஏறுவதை விட என்னை அழைத்தவர் என்னை எப்ப வைக்கிறாரோ அப்புறம் வைக்கட்டும்ட்டார். ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்களா? ஆமேன். இன்னொரு வாட்டி பக்கம் சொல்லலாம், பொறுமையோடு காத்திருக்கிறேன்.
தாவீது சொல்றான், ஐ வெயிட்டட் அப்படின்றார். ரெண்டாவது அதை கொஞ்சம் சேர்த்து, ஐ வெயிட்டட் மட்டுமல்ல, ஐ வெயிட்டட் பேஷண்ட்லி. ஒன்னு வெயிட்டட், வெயிட்டட் மட்டுமல்ல, I waited patiently. I waited patiently மட்டுமல்ல, I waited patiently for my God. ஆமென். நான் பொறுமையோடு கர்த்தருக்காக காத்திருந்தேன். நான் காத்திருந்தேன் அல்ல, நான் பொறுமையோடு காத்திருந்தேன் அல்ல, அதையும் தாண்டி நான் கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தேன். அப்படின்னா என் கையை நான் வச்சிடக்கூடாது, அவர் நினைச்சதை அவர் நேரத்தில் அவர் செய்வதற்கு அவருக்காக நான் பொறுமையோடு காத்திருந்தேன். ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்களா? அந்த ஐ வெயிட்டட் பேஷண்ட்லி என்பது ஒரு எபிரேய வார்த்தை, ரெண்டு ஆங்கில வார்த்தையாக அது மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றன. அந்த வார்த்தையை கொஞ்சம் அலசி பார்த்தா அதுக்கு என்ன அர்த்தம்னா, I am in a position, நான் ஒரு நிலையில நிற்கிறேன். எந்த நிலை என்றால் நம்பிக்கையோடு எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். இன்னொரு வாட்டி நான் சொல்லும்போது நீங்க ஆமேன்னு சொல்லலாம். இந்த விஷயத்துல நான் குறுக்கிட்டு நான் எதையா கெடுத்து கெடுத்து செய்யாம நீரே அதை செய்வதற்கு நம்பிக்கையோடு எதிர்பார்த்து நான் காத்திருக்கிறேன். A posture of hope, a posture of expectation, looking for God to work out. நான் செய்வதை விட நீ செய்ய வேண்டும் என்று உமக்காக காத்திருக்கிறேன். அது சோம்பேத்த சோம்பேறித்தனத்தை கற்றுத்தரவில்லை. நீங்கள் செய்கிற எல்லாவற்றையும் முழு மனதோடு செஞ்சு அதே நேரத்தில் சில விஷயங்களில் கர்த்தர் குறுக்கிட்டு செய்கிற வரைக்கும் அவருக்காக பொறுமையோடு காத்திருந்து உன் கையை வச்சு நீ கெடுக்காம. யாக்கோபு கையை வச்சான், அவசரப்பட்டான், இருபது வருஷம் கஷ்டப்பட வேண்டி வந்தது. சில விஷயங்கள்ல நீங்க தீவிரமா செயல்படணும், சில விஷயங்களை கர்த்தருக்காய் காத்திருக்கணும். ஏன்னா நீங்க உங்க கையை வச்சா அது இன்னும் உங்களுக்கு ஆபத்துகளை விளைவிக்கும் என்பதனால் சில விஷயத்தில் கர்த்தர் கையில வச்சுட்டு பொறுமையோடு உங்களுக்காக மட்டுமல்ல கர்த்தர் செய்வார் என்று காத்திருந்து எதிர்பார்க்கின்ற எதிர்பார்ப்போடு நீங்கள் காத்திருந்தால் கர்த்தர் குறுக்கிட்டு காரியங்களை வெற்றியாய் முடிப்பார். ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்களா? எத்தனை பேர் நம்புறீங்க கர்த்தர் என் காரியத்தை முடிப்பாருன்னு? பக்கத்துல ஒருத்தரை தட்டி சொல்ல, என் விஷயத்தை கர்த்தரே முடிப்பார். ஆமென். அது வரைக்கும் நான் தேவனோடு உறவுல நிலை நிலைப்பேன், நான் அவர் வழியிலேயே நடப்பேன். ஏன்னா ஆமேன்னு சொல்லிட்டே வாங்களேன். அவர் சித்தத்திலே இருப்பேன். எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும், எவ்வளோ கடினமா இருந்தாலும், பல விஷயங்கள் நான் எதிர்பார்த்த மாதிரி நடக்கலனாலும் கர்த்தருக்கு காத்திருப்பதுல ஒரு தனித்தன்மையே இருக்குங்க. ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்களா? இந்த தலைமுறைக்கு காத்திருப்பதை நம்ம கற்றுக் கொடுக்கணும். ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்களா? வெயிட்டிங் ஆன் the Lord, கர்த்தருக்காய் காத்திருக்கணும். அந்த நம்பிக்கை, அந்த எதிர்பார்ப்பு, கர்த்தர் செய்வார் என்று காத்திருக்கும் தன்மையில ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்களா? ஏன்னா தப்பா எடுத்துக்காதீங்க. இன்னைக்கு கிறிஸ்தவம் எப்படி ஆயிடுச்சுன்னா, ஒரு சின்ன கஷ்டம் வந்தா போதுங்க, உடனே ஒரு அஞ்சு பாயிண்ட் ஜெப குறிப்பு எழுதி எங்கேயாவது போய் யாராவது ஜெபித்து எப்படியாவது அதுல இருந்து வெளியே வந்துடணும் என்று நினைப்பதல்லங்க பக்தனின் வாழ்க்கை. பல துன்பங்கள் வரும்போது கஷ்டத்திலும் துன்பத்திலும் கர்த்தர் எனக்காக இதிலும் என்னையும் வளைத்து என் பிரச்சனையை தீர்ப்பார் என்ற எதிர்பார்ப்போடு நான் காத்திருப்பேன்னு சொல்றவங்க மட்டும் ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. இப்படி சொல்ல போற இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்லுவோம். நடக்காத போது நான் கர்த்தரை நம்புவேன். நடக்காத போது நான் அவருக்காய் காத்திருப்பேன். என் சொந்த வழிகளை நான் தேட மாட்டேன். நானே கையை கையில் எடுத்து குறுக்கிட்டு நானே கெடுக்க மாட்டேன். சில விஷயங்களை கர்த்தர் செய்யற வரைக்கும் நான் கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருப்பேன். I will not take matters into my own hands, but with hope and with expectation I will wait patiently for the Lord. ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்களா? ஆமென். நீங்க சில விஷயத்தை கர்த்தர் தாமதிக்கும் போது நீங்க குறுக்கிட்டு செய்யும் போது அது உங்க சிச்சுவேஷனை இன்னும் வர்சா மாத்திரும். கர்த்தருக்காய் சில விஷயங்களில் காத்திருப்பது நல்லது. ஆமென். நீங்கள் சில விஷயங்கள் நடக்காத போது பின்மாறவே கூடாது. நீங்கள் சோர்ந்து போகக்கூடாது. நீங்கள் தேவனை தூஷிக்க கூடாது. நீங்க குவிட் பண்ணக்கூடாது. நீங்கள் தளரவே கூடாது. நீங்க ஃப்ரஸ்ட்ரேட் ஆகக்கூடாது. நீங்க கர்த்தரை நம்பி காத்திருக்கணும். கர்த்தர் செய்ய வேண்டியதை செய்து முடிப்பார். ஆமென்.